சுமி, ஓப்பன் கேமரா ஓப்பன் பண்ணி எடுத்திருக்கேன். என்ன பண்ணுறீங்க? ரொம்ப பிஸியாக ஏதோ பண்ணுற மாதிரி இருக்குது.
அடுப்பு பற்ற வைக்கிற பார்த்தா தெரியுதா இல்லையா? உனக்கு தான் தண்ணி வைக்கிறேன். வாய்ஸ் கேட்காதுன்னு நினைக்கிறேன்.
எடுத்ததுமே தண்ணியா, சுடு தண்ணியா? சுமி மேடம் வந்தவொடனே நான் குளிச்சிடணும், ரெடியாக இருக்கணும் சுமிக்கு.
தண்ணி வைக்கணும்ல, யார் செய்வா உனக்கு? நான் தானே செய்யணும். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தண்ணிலாம் தூக்கி வந்து வைக்கிறேன், உனக்காக சுடு தண்ணி வைக்க மாட்டேனா?
அங்கே பாரு பாப்பா பாரு, இதை பிங்கியை பாரு.
எல்லாரும்
எங்கே போகிற பிங்கி?
பிங்கி அங்கே யாரோ பேசுகிறாங்களா, அதை கேட்குற போய்.
பிங்கி ஆ போய் இந்த அம்மா போய் பேசிட்டு வரப்போகுது.
ஊர் நாய்ங்க. ஆ பாப்பா இங்கே பார்க்கலாம்.
ஆ உங்களுக்கு பின்னாடி பாருங்கள், பட்டு பட்டு மாமி
அப்படியா? பட்டு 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 இங்கே பாருங்க ஆட்டத்தை.
அங்கே அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் இந்த ஆனந்தத்தை. எந்த ஊர்லேயாவது நடக்குமா இந்த கரடி மூஞ்சனுக்கு? அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு.
பட்டு
நான் விட்றதா இல்லை இன்றைக்கின்னுட்டு ஒரு ஒரே நாக்கு வாயை கொடுங்க, வாயை கொடுங்க, முடி முடி காது.
பட்டு பட்டு
அங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு ஆனந்தம், ஆனந்தம், பாசம், பாச மழை, பாச மழையில் நனைச்சிருச்சு போங்க இது வரைக்கும்.
பாசங்க அவளுக்கு ரொம்ப பாசம் பட்டு.
ஆ ஆ
இப்படி ஒரு பாசத்தை பார்க்க பார்க்கவே முடியாது எங்கேயும், அந்த அளவுக்கு பாசம்.
என்ன கேட்குது பாப்பா உன்ட்ட? கேட்டு கேட்டு போகுது வந்து.
தெரியல ஏதோ வரா கேட்குறா.
பரவாயில்லையே, நல்லா சுத்தமாக இருக்குது பிளேஸு. அவ்வளோ தூரம் நல்லா க்ளீனாக தெரியுது.
ஆ பாருங்க உங்களுக்கு சதீஷோட உழைப்பு எவ்வளோ ஒரு நீட்டாக, அங்கேருந்து பார்த்தா நீட்டாக தெரிஞ்சிச்சுங்க, அவ்வளோ நீட்டாக.
Thank you thank you. எல்லாம் சுமியோடைய திறமை, சுமியோட கிட்னி சொல்லப்போனால். சுமி பாருங்கள் எவ்வளோ பெரிய பைப்புன்னுட்டு. பைப் பார்த்தீங்களா? இந்த பைப் வச்சு தான் அவங்க ஊதிக்கினே இருப்பாங்க.
எப்படி பற்ற வைக்கிறதா ஊதுவேன்.
உக்காண்டாங்கன்னா முடிஞ்சது வேலை. ஏன்னா அங்கே அது பேர் என்னது, குளியல் மழையில் நனையாமல் என்னை விட மாட்டாங்க. இங்கே பாருங்கள் பாப்பா பாருங்கள், பாப்பா சிங்கக்குட்டியே, ஏய் அம்மாவையே பார்த்துன்னு இருக்கு.
சூடாக பாப்பா
அம்மா ஏதாவது தருமான்னு தெரில.
பாப்பா என்ன வேணும் பாப்பாக்கு?
அம்மா சீக்ரெட்டாக அவங்க ரெண்டு பேருக்கு லிங்க் இருக்குது தெரியுமா? பாப்பாவுக்கும் அம்மாவுக்கும்.
என்ன லிங்க்
பாசம்,
பாப்பா? என்ன வேணும்? ஐயோ என்ன வேணும் பாப்பாக்கு? பாப்பாக்கு என்ன வேணும்? அம்மா குட்டிக்கு தங்க பிள்ளைக்கு என்ன வேணும்?
தங்க புள்ள அது, பாசக்கார புள்ள அது.
பாப்பா குட்டிக்கு என்ன வேணும்?
இங்கே பாருங்க நம்ம பட்டு, நம்ம பிங்கி, டாம்சி உள்ளே பூந்துட்டா. அவ அவளை காட்ட முடியாது.
அவங்க வீட்டை வெளியே வர மாட்டாங்க.
அவள் வீட்டுக்குள்ளேயே முட்டை வைக்க தான் வேலை அவளுக்கு. ஆ பிங்கி, பிங்கி ஒரு ஆய் சொல்லுமா, ஆய் சொல்லு எல்லாருக்கும். பிங்கி தங்கம் ஆய் சொல்லுமா.
பிங்கி ஒரு அழகு டோபி.
பிங்கி அழகு, பட்டு ரொம்ப அழகு, அவர் ரொம்ப அழகு. அதை ஒன்று உக்காந்து இருக்கு பாருங்க, அது இன்னும் அழகு.
ஆமாம்
அதுக்கப்புறமா யாரடா சொன்னேன் இந்த சண்டைக்கு வரியா பாப்பா? அம்மாவை தான் சொன்னேன். அப்புறமா உள்ளே ஒன்று இருக்குது, அதுவும் ரொம்ப அழகு, செம அழகு அது.
ஆமாம்.
ம் சின்ன மூஞ்சி அவளுக்கு. இங்கே பாருங்கள், செல்லக்குட்டி செல்லக்குட்டிங்களை பாருங்கள் எங்கே பார்க்குதுன்னுட்டு. இந்த டைமில் அந்த செவுத்துக்கு மேலே வந்து மங்கி உக்காந்துருக்கும், டெய்லி வரும்.
டெய்லி வரோம். அதுக்காக தான் ஆவலாக காத்துனுக்குறாங்க சும்மா வந்து
அது அதுக்காக வெயிட்டிங் அவங்க ஜரக்கண்டி ஜரக்கண்டின்னுட்டு. புரியுதுங்களா? சுமி மேடம் ஒரு வழியாக அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க வெற்றிகரமாக.
வெற்றிகரமாக அடுப்பை பற்ற வைத்து விட்டேன்.
ஸ்கின்னஸ் ரெக்கார்டுங்க இதெல்லாம் பார்த்து கற்றுக்கங்க, என்னென்ன பண்ணுறாங்க எப்படி எல்லாம் பண்ணுறாங்கன்னுட்டு.
ஓவரா இருக்குப்பா.
சரியா? ஓவர் இல்லை, எதிர்கால சந்ததிக்கு சொல்லிக் கொடு எப்படி
எது எதுக்கான சொல்லுங்க, அடுப்பே பற்ற வைக்க மாட்டாங்க
அடுப்பு பற்ற வைக்கணும், என்ன பண்ணணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்தா தானே அவங்களுக்கும் தெரியும்.
அவங்க. அடுப்பு
என்ன
என்ன என்ன என்ன குரங்கு பாரு.
மேடம் அடுப்பு பற்ற வைக்கிறதே தனி ஒரு ஸ்டைலுங்க.
இது ஸ்டைலு
ஒரு போஸ் கொடுங்களேன். பார்த்தீங்களா போஸ்?
நீ கேட்டால் அப்படிதான்.
நான் ஒரு நல்ல போஸ் சிரித்த மாதிரி கொடுங்கன்னா குச்சி தூக்கி காட்டுறீங்க.
அடுப்பு பற்ற வைக்கும் போது போஸ் கேட்டால் அப்படி தான் கொடுக்க முடியும்.
சரி, மறுபடியும் ஒரு போஸ் கொடுங்க.
சரி சொல்லுங்க, மற்றவங்க வீட்டிலலாம் அடுப்பு
சரி, காதலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்கள். காதலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
காதலை பற்றி நினைக்க நிறைய இருக்குங்க. நான் அப்புறம் வேறு வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ நான் அடுப்பு பற்ற வைக்கிற மும்முரமான வேலையில் இருக்கேங்க.
ம் சரி, என்ன செய்ய போகிறீங்க அதையாச்சும் சொல்லுங்கள்.
எதுக்கு?
அடுப்பு இவ்வளோ வேகமாக எரிய வைக்கிறீங்களே, என்னென்ன சமைக்க போகிறீங்க அதை சொல்லுங்கள் இன்றைக்கி.
ஆ அடுப்பில் ஒன்றுமே செய்ய போடல, வெறும் தண்ணியை மட்டும் தான் காய்ச்ச போகிறேன்.
ஓ,
அதான் டிஃபன் தோசை ஊற்றிக்கலான்னு. இப்போ
என்ன பாப்பாவை கூட்டணி சேர்த்துக்கிட்டீங்க போல இருக்கு, உங்களை விட்டு பிரியவே இல்லை.
என்னன்னு தெரியல பாப்பா ஏன்னா இப்படியே சுற்றிட்டு இருக்கா,
பாப்பாவுக்கு பாசம் வந்துச்சு போல இருக்கு உங்கள் மேலே. அம்மா வாமா, எங் அம்மா வாமா, அம்மா என் கூட விளையாடுமா அப்படின்னு கூப்பிடு.
எறும்பா இருக்காதா இப்படி பண்ண தானே. பாப்பா வந்ததுலேருந்து இப்படியே பண்ணிட்டு இருக்கா. ஏன் பாப்பா, ஏன்டா தங்கம்,
பாப்பா குட்டி, தங்க குட்டி அது, பாப்பா எது, சொல்ல குட்டி அது.
ஏன் பாப்பா எங்கே போனோம், எதுக்கு வந்த அம்மாட்டா, என்ன வேணும் உனக்கு?
என்ன கேட்குறம்மா அம்மாட்ட?
நான் என்ன மம்மு வேணுமா? மம்மு டாடிக்கு மம்மு அம்மா மம்முன்னு கேட்குறியா?
முத்தம் கேளு பாப்பாட்ட.
அம்மா கும்மா கொடு, உம்மா கொடு. கொடுக்க மாட்டா, அவன் கொடுக்கவே மாட்டான்.
அதான் அங்கே பட்டாசு வெடிக்கிற சத்தம் கேட்டுச்சுன்னா அந்த அம்மா அதிருது இல்லை.
உம்மா ஓடிடுவாங்க இதோட.
இப்போ அப்படி தான் கேட்டுச்சு டமாலுன்னுட்டு. டெய்லி யாராவது சாயங்காலம் ஆச்சுன்னா வெடிச்சிடுறாங்கப்பா.
வெடிச்சா ஓடி போய் கூண்டு இருக்க மாட்டாங்க இருக்கால.
ஆ ஆ இல்லை, இப்போ வெடிச்சிச்சு, அதான் இப்போ தலையை திருப்பி பார்த்தா அவ என்னான்னுட்டு.
ஓ அப்படியா?
புரியுதா?
டாடி இந்த நெருப்பு அந்த செடியில் போய் அது படுதான்னு பார்த்தேன்.
ம் சரி, இந்த டிஷ்ஷு அந்த பக்கம் வச்சிடலாமா என்ன? என்ன சொல்ல வர?
ஆமா வச்சு விட்டுலாம். எங்க அந்த டிஷ்ஷு?
ஓ
ஏன் அங்கே வச்சிருக்க பத்திரமா.
சும்மா சும்மாவே காசு இல்லை.
காசு இல்லையா?
ஆ ஆ எங்கே வைக்கிறதுன்ட்டு சொன்னான்னா கரெக்டாக வச்சு கொடுத்துட்டா உனக்கு காற்றடிக்காமல் இருக்கும்.
சரி சரி. இங்கே பாருங்க, ஒரு டிஷ்ஷு ஒன்று வாங்கணும். அந்த டிஷ்ஷை வச்சு நான் பேசுறதுல ஒன்றும் கேட்குமோ கேட்காதோ தெரில.
கேட்கும் கேட்கும்.
ஆ அந்த இப்போ காற்று அலமோதுறதால சதீஷ் இன்னைக்கு அந்த டிஷ்ஷை எடுத்து வச்சு கொடுக்கறதா சொல்லிட்டு இருக்கான். ஆனால் இன்னும் செய்யலை. ஏன்னா இங்கே பாருங்க, காற்று பயங்கரமாக அடிக்குது. புயல் வரப்போகுதுன்னு சொன்னாங்க, வருதோ வரல தெரியாது. ஆனால் காற்று சும்மா தரமாக அடிக்குது.
பாருங்க, வீட்டுக்கு மேலே காற்றடிக்குது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம் போக போக என்ன நடக்கிறது என்று யோசித்து பார்ப்போம்.
ஆமாம்.